ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்ல என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் ஃபைவ் இந்திய பொருளாதாரத்திலிருந்து திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக்கிலிருந்து ப்ரீவியஸில் கேட்ட எல்லா கொஷின்ஸும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்தலாம். சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கான கேள்வி இதில் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் மற்றும் ஐந்தாண்டு திட்டங்களை பற்றின ஃபுல் வீடியோ நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது யாராவது பார்க்கலன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க study material pdf வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ TNPSC குரூப் ஃபோருக்காகட்டும் எஸ்ஐ எக்ஸாமுக்காகட்டும் ஸோ தேவையான எல்லா ஸ்டடி மெட்டீரியலுமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் காம்போ ஆஃபரில் வந்து தமிழ் ஜிஎஸ் கொடுத்துட்ருக்கோம். Previous question and answers, line by line questions, box questions எல்லாமே சேர்த்தியே காம்போ ஆஃபரில் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி ஒரு பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த பேட்ச்சில் யாராவது ஜாயின் பண்ணால் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். மே டுவெல் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. சரிங்களா? ஜாயின் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் திட்டத்தை உருவாக்குதல் திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துவதில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையது எது? கீழ்கண்டவற்றுள் திட்டத்தை உருவாக்குதல் மற்றும் செயல்படுத்துவதில் திட்டக்குழுவுடன் தொடர்புடையது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த குழு? ஆன்சர் ஆப்ஷன் பி, தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். சரிங்களா? தேசிய வளர்ச்சி குழு. கண்டிப்பாக இந்த திட்டக்குழு நிதி ஆயோக்லேருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்க, தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாகும் திட்டமிடுதல் இவ்வாறும் அழைக்கப்படலாம். தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாகும் திட்டமிடுதல் இவ்வாறும் அழைக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி சொல்லலாம்? ஆன்சர் இலக்கு திட்டமிடல், ஆப்ஷன் சி இலக்கு திட்டமிடல், டார்கெட் பிளானிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்திய அரசாங்கம் டேஸ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்திய அரசாங்கம் வந்து எந் யாருடைய தலைமையின் கீழே வந்து திட்டத்துறையை வந்து ஏற்படுத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னப்பா சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் சர் அர்தேசிர் தலால். சரிங்களா? சர் அர்தேசிர் தலால். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இந்தியாவில் திட்டக்குழுவை அமைப்பதற்கான அரசாங்கத்தின் முக்கிய நோக்கங்களாவன யாதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்தியாவில் வந்து திட்டக்குழு நம்ம அமைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கான தேவையான நோக்கங்கள் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, நாட்டின் வளங்களை திறமையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்களின் வாழ்க்கை தரத்தின் தரத்தில் விரைவாக முன்னேற்றத்தை கொண்டு வருதல். ஸோ நம்ம நாட்டோட திறமையை வந்து பயன்படுத்துவதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட வாழ்க்கை தரத்தை வந்து விரைவாக முன்னேற்றி கொண்டு வருதல். ஸோ சரிதான். அடுத்தது உற்பத்தியை அதிகரிக்க உதவுதல், நாட்டின் அனைத்து ப பணிகளிலும் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகளை அளித்தல். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து அதிகமாக வந்து உற்பத்தி திறன் அதிகரிக்கணும். அதே மாதிரி வந்து எல்லா பணியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை வாய்ப்புகள் வந்து வழங்குதல். சரிங்களா? இதுவும் சரிதான். அடுத்தது நாட்டின் அனைத்து வளங்களையும் மதிப்பீடு செய்ய வேண்டிய பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. சரிங்களா? பொறுப்பை எடுத்துக்கொள்ளணும், வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டுமே சரி. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டும் சரி. ஒரு திட்டக்குழு நம்ம அமைக்கணும் அப்படின்னா அதுக்கான அந்த முக்கிய நோக்கங்கள் வந்து இது ரெண்டும் தான். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, ஜவஹர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு டேஸ் முக்கியமானது. ஜவஹர்லால் நேரு அவர்களின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து எது வந்து முக்கியமானதுன்னு கேட்டிருக்காங்க. எது? கனரக தொழில்கள், ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், கனரக தொழில்கள். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இந்திய திட்டங்களின் முதலாவது செயல் வடிவு திட்டம் வடிவமைத்த பெருமை இவரை சாரும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய திட்டங்களின் முதலாவது செயல் வடிவு திட்டம் வந்து வடிவமைத்த பெருமை இவரை சாரும்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா. ஆப்ஷன் பி விஸ்வேஸ்வரய்யாவை சாரும். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவராக செயல்படுபவர் யார்? தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவராக செயல்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரு? ஆன்சர் முதலமைச்சர். Option D chief minister. சரிங்களா? முதலமைச்சர். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, திட்டக்குழுவின் குறைந்தளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் எது? திட்டக்குழுவின் குறைந்தளவு தேவை திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது? ஆன்சர் ஆரம்ப கல்வி தான் முக்கிய குறிக்கோள். ஆப்ஷன் பி எலமெண்ட்ரி எஜுகேஷன், ஆரம்ப கல்வி தான் வந்து முக்கிய குறிக்கோளாக இருக்குது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, டேஸ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் ஆவார். யார் வந்து தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர்? நம்ம இப்போ தான் பார்த்தோம், முதலமைச்சர். ஆப்ஷன் பி முதலமைச்சர். ஸோ இது வந்து டூ டைம்ஸ் ரிப்பீட் ஆயிடுச்சா, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? Previous year question and answers பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸாவது வந்து ப்ரீவியஸ் இயர்லேருந்து கேட்பாங்க. சரிங்களா? அதுக்காக தான் வந்து நம்ம லாஸ்ட் டென் இயர்ஸோட கொஷினை வந்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டிற்கு வந்த நாள் எது? தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டிற்கு வந்த நாள் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. Answer option C sixth August ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. தேசிய வளர்ச்சி குழு வந்து செயல்பாட்டுக்கு வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
அடுத்த கேள்வி, இந்தியாவின் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் டேஸ் ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார். திட்டக்குழு அமைத்த ஆண்டு எப்பப்பா சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலப்பா. திட்டக்குழு அமைத்த வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. யாரோட தலைமையில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் தலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டக்குழு வந்து அமைத்தார்கள். அடுத்து வந்து பாருங்க, கூற்று காரணம். கூற்று, பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? சரிதான். அடுத்த காரணம் வந்து என்ன அப்படின்னா பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகி விட்டது. பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டமிடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைப்பை கொண்டிருப்பது யார் அப்படின்னா நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகி விட்டது. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருளாதார வளர்ச்சி வந்து வளர்ச்சிக்கான திட்டமிடலை வந்து அதை பொறுத்து தான் வந்து அமையும். சரிங்களா? அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம். ஆப்ஷன் பி தான் வந்து சரி. ஸோ இந்த மாதிரி கூற்று காரணங்கள் டைப்லேயும் உங்களுக்கு கொஷின்ஸ் வரலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவை? ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் வந்து உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை வந்து முடிவு செய்வது எவைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மத்திய திட்டக்குழு. Option B, central planning commission. சரிங்களா? சென்ட்ரல் பிளானிங் கமிஷன், மத்திய திட்டக்குழு. அடுத்த கேள்வி, இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யாருப்பா? இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் சேர்மேன் ஆஃப் பிளானிங் கமிஷன். ரொம்ப ரொம்ப முக்கியம். பிளானிங் கமிஷனோட சேர்மன் யார் அப்படின்னா பிரதம மந்திரி அவர்கள். ஆப்ஷன் சி பிரதம மந்திரி அவர்கள். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, திட்ட கமிஷனின் நோக்கங்கள் குறித்து பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? பிளானிங் கமிஷனை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, முழு வேலைவாய்ப்பை அடைய. ஸோ இந்த திட்டக்குழுவோட முக்கிய அமை ஐ மீன் திட்ட இந்த திட்ட கமிஷனோட முக்கிய நோக்கங்கள் என்னென்னா முழு வேலைவாய்ப்பை அடையறக்கு. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம் மற்றும் செல்வ ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறதுக்கு, இதுவும் சரிதான். தேசிய மற்றும் தலா வருமானத்தை அதிகப்படியாக அடைய, இதுவும் சரிதான். சரிங்களா? ஸோ அதான் வந்து முழு வேலைவாய்ப்பையும் நம்ம கொடுக்கணும், வருமானம் மற்றும் செல்வ ஏற்றத்தாழ்வுகளை வந்து குறைக்கணும். அதே மாதிரி தேசிய மற்றும் தலா வருமானத்தை வந்து அதிகப்படியாக அடி அடையறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்ட கமிஷன் வந்து மேக்ஸிமம் வந்து உருவாக்குனாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். பிளானிங் கமிஷன் வந்து அதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்தாங்க. ஆப்ஷன் டி மூன்றுமே சரிதான்.
அடுத்த கேள்வி, மேத்தா குழுவின் பரிந்துரைகள் தேசிய வளர்ச்சி குழுவினால் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? அந்த ஆண்டுகள், இந்த முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேஸ் வரதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. மேத்தா குழுவின் பரிந்துரைகள் படி தேசிய வளர்ச்சி குழுவினால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எப்போது? ஆன்சர் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து வந்து பாருங்கள், நிதி ஆயோக்கை பற்றி பார்த்தா சரிங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி திட்டக்குழுவை பற்றி பார்த்துட்டோம் ஃபுல்லாக. இப்போ நிதி ஆயோக்கில் ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நிதி ஆயோக் எப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. நிதி ஆயோக் வந்து எப்போ வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். சரிங்களா? எப்போ? ரெண்டாயிரத்தி பதினைந்து. நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, நிதி ஆயோக்கின் குறைந்தபட்ச ஆதரவு விலை எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கையின்படி கீழ்காணும் எந்த கூற்றுகள் சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? குறைந்தபட்ச ஆதரவு விலை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், குறைந்தபட்ச ஆதரவு விலை விதைப்பு காலத்துக்கு முன்பே அறிவிக்கப்படும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதைப்பு நம்ம விதையோட காலத்துக்கு முன்பே வந்து இதோட விலையை வந்து இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு ஒரு விவசாயத்தில் ஒரு ஒரு பொருள் நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றின விலையை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து அறிவிச்சிருவாங்க. சரிங்களா? குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படிங்கிறது விதைப்பு காலத்திற்கு முன்பே வந்து அறிவிக்கப்படும். சரிதான். அடுத்து வந்து பாருங்கள், குறைந்தபட்ச ஆதரவு விலையின் நோக்கம் விவசாயிகளுக்கு விலை உத்தரவாதம் அளிப்பது ஆகும். ஸோ இதுவுமே சரிதான். குறைந்தபட்ச ஆதரவு விலையின் நோக்கம் என்ன அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து விலை உத்தரவாதம் அளிக்கப்படுறதா வந்து பார்த்திங்கன்னா அதோட முக்கிய நோக்கம். அடுத்தது உலகமயம் உலகமயமாக்கலில் ஏற்பட்டுள்ள தங்கு தடையற்ற வர்த்தகத்தின் விளைவாக விவசாய பொருள்களில் விலையில் ஏற்படும் தேவையற்ற ஏற்ற இறக்கங்களிலிருந்து விவசாயிகளை காப்பது முக்கியம் அல்ல அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இதிலே பார்த்தாலே புரியுது இது வந்து தவறுன்னு. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் பி பா, ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி, ஏபி மட்டும்தான் சரி. சரிங்களா? ஸோ இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படிங்கிறது வந்து எதுக்கு வந்ததுன்னா விவசாயிகளுக்காக தான் வந்தது. அவங்க ஒரு பொருளை வந்து விதைக்கிறாங்கன்னா விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொருளோட விலையை வந்து எப்படி சொல்லுது முன்பே சொல்லிடுவாங்க, நிர்ணய நிர்ணயிச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து விலையோட உத்தரவாதத்தை வந்து கொடுக்கறக்காகவே வந்து முன்னாடியே விலையை வந்து முன்னாடியே நிர்ணயிச்சிருவாங்க. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, நிதி ஆயோக் என்ற அமைப்பின் கூற்றுப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் டேஸை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் போக்குவதாக குறிக்கோள் கொண்டுள்ளது. ஸோ இந்த நிதி ஆயோக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட அமைப்பு கூற்றுப்படி இந்தியாவில் வந்து எதை வந்து பார்த்தா மக்களோட எந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே போக்குவதாக குறிக்கோள் கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வறுமை. வறுமையை மக்களோட வறுமையை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே வந்து நாங்கள் போக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இதோட முக்கிய குறிக்கோள்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது நிதி ஆயோக்கோட குறிக்கோள்.
அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், நிதி ஆயோக்கின் பணிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இது வந்து எவை வந்து ச எவை தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது? கொஷினை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்கப்பா. நிதி ஆயோக்கோட பணிகள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எவை தவறாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, பார்க்கலாமா? கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல், கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல் வந்து சரிதான். அடுத்து ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளித்தல். ஐந்தாண்டு திட்டத்துக்கும் நிதி ஆயோக்கும் சம்மந்தமே இல்லை. சரிங்களா, ஐந்தாண்டு திட்டங்களுக்கு நி இறுதி ஒப்புதல் அளித்தலுங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. அடுத்து ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமல்படுத்துதல். ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை வந்து அமல்படுத்துறது யாருன்னா நிதி ஆயோக், சரிதான். மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் தொடர்பாக அறிவுரை வழங்குதல். மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்துக்கு வந்து வரி வசூல் தொடர்பாக வந்து அறிவுரை வந்து நிதி ஆயோக் வந்து வழங்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? ஸோ அப்போ எது வந்து சரின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஒன்று மூணும் சரி. சரிங்களா? நம்மளுக்கு கொஷின் என்ன, எது வந்து தவறாக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தவறாக எது கொடுத்துருக்காங்க? ரெண்டு நாலு. ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டும் நாலும் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எது சரி எது தவறு ரெண்டையுமே நம்ம படிச்சுக்கணும். அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், நிதி ஆயோக்கின் பணிகள் வந்து என்னென்ன? நிதி ஆயோக்கோட பணிகள் எது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது பரவலாக்கப்பட்ட திட்டம் சரிதான், ஒத்திசைவு, திறன் மேம்பாடு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆயோக்கோட பணிகள். வெளிப்புற ஆலோசனை கிடையாது. சரிங்களா? ஸோ நிதி ஆயோக்கோட பணிகள் எது எது அப்படின்னா பரவலாக்கப்பட்ட திட்டம், ஒத்திசைவு, திறன் மேம்பாடு. ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு மட்டும்தான் சரி. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க பணிகள் என்னென்ன அப்படின்னு. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் வந்து நடைமுறைக்கு வந்தது எப்பொழுது? நான் நிதி ஆயோக்குன்னு நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு சொன்னோம். திட்டக்குழுவிற்கு மாற்றாக வந்தது தான் வந்து நிதி ஆயோக். சரிங்களா? ஸோ எப்போ வந்தது? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தான் வந்தது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, நிதி ஆயோக் என்பதன் விரிவாக்கம் என்னப்பா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கான கேள்வி தான். சரிங்களா? நிதி ஆயோக்கு எக்ஸ்பேன்ஷன் கேட்டிருக்காங்க. சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ மறக்காமல் ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கொஷின் இதுதான். அடுத்து வந்து பாருங்கள், கீழ்வரும் கூற்றுகளில் நிதி ஆயோக் பற்றிய எந்த கூற்று சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நிதி ஆயோக் பற்றின கூற்றுல எது வந்து சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர ஆளும் குழுவில் அங்கம் வகிக்கின்றனர் அப்படிங்கிறாங்க. சரி, அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர ஆளும் குழுவில் அங்கம் வகிக்கின்றனர் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. இந்திய பிரதமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கின் தலைவர். சரிங்களா? ஸோ இது வந்து சரி. இந்திய நிதியமைச்சர் துணைத் தலைவர்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? ஸோ இந்த நிதி ஆயோக் பற்றின கூற்றில் சரியானது தான் கேட்டிருக்காங்க. கொஷினை கொஞ்சம் படித்து பாருங்கள், எது வந்து சரின்னு தான் கேட்டிருக்காங்க. எது வந்து சரின்னா நம்ம நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னா இந்திய பிரதமர் தான் வந்து நிதி ஆயோக்கோட தலைவர். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டு மட்டும்தான் சரி. சரிங்களா? ரெண்டு மட்டும்தான் சரி.
அடுத்த கேள்வி வந்து பாருங்க, நிதி ஆயோக் சி டபிள்யூ எம் ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி வரும் ஆண்டுகளில் இருபத்தி ஓரு இந்திய நகரங்கள் நாள் பூஜ்ஜியத்தை எதிர்கொள்ளக்கூடும் நாள். பூஜ்ஜியம் என்பது அந்த இடத்தின் இந்த நாளை குறிக்கிறது. ஸோ அது எந்த நாள்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், நோட் பண்ணிக்கோங்க. நிதி ஆயோக் சி டபிள்யூ எம் ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி வரும் ஆண்டுகளில் இருபத்தி ஓரு இந்திய நகரங்கள் நாள் பூஜ்ஜியத்தை எதிர்கொள்ளக்கூடும் நாள்னு சொல்லியிருக்காங்க. அந்த பூஜ்ஜியம் என்பது அந்த இடத்தின் இந்த நாளை குறிக்கிறது. எந்த நாள் அது? சொந்தமாக குடிநீர் இல்லாத நாள். ஆப்ஷன் ஏ, சொந்தமாக குடிநீர் இல்லாத நாள். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, நிதி ஆயோக்கின் விரிவுபடுத்துங்கள். நிதி ஆயோக்கை விரிவுபடுத்துங்கள். நம்ம ஆல்ரெடி சொன்னோம் நிதி ஆயோக்கோட ஸ்பெல்லிங்க. சரி, நிதி ஆயோக்னா என்னப்பா எக்ஸ்பான்ஷன் கேட்டிருந்தோம். ஸோ எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு உங்களுக்கான கொஷின் தான். சரிங்களா? டூ டைம்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ இதுவும் நீங்கள் தான் சொல்லணும். நான் சொல்லிட்டு அந்த கொஷினுக்கு ஆன்சர் நான் சொன்ன மாதிரி ஆயிரும். கரெக்டாக? பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. அடுத்த கேள்வி, நிதி ஆயோக்கின் தலைவர் யாருப்பா? நிதி ஆயோக்கின் தலைவர் இந்திய பிரதமர், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, இந்திய பிரதமர். நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. திட்டக்குழுவோட தலைவர் யார், நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்த கேள்வி, அட்டல் இனோவேஷன் மிஷன் டேஸால் மேம்படுத்தப்பட்டது. அட்டல் இனோவேஷன் மிஷன் வந்து டேஸால் மேம்படுத்தப்பட்டது. Answer NITI Aayog, option B NITI Aayog. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, நிதி ஆயோக்கில் பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? ஸோ தவறானது கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கில் வந்து பின்வருவனவற்றில் எது வந்து சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். படிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின் இது. என்ன அப்படின்னா நிதி ஆயோக்கோட தலைமை அலுவலகம், ஸோ ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லி, கரெக்டு தான். நிதி ஆயோக்கின் தலைவர் வந்து பிரைம் மினிஸ்டர், பிரதமர், சரிதான். நிதி ஆயோக்கோட தாய் நிறுவனம், நிதி ஆயோக்கோட தாய் நிறுவனம் வந்து இந்திய அரசு, சரிதான். நிதி ஆயோக் வந்து மாற்றப்பட்டது தேசிய வளர்ச்சி கவுன்சில்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க? ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் மூணு சரிதான். நிதி நிதி ஆயோக்கோட தலைமை அலுவலகம் ஹெட் ஆஃபீஸ் வந்து டெல்லி. ஸோ இதோட சேர்மன் யாருன்னா பிரைம் மினிஸ்டர், சரிதான். இதோட பேரண்ட் ஏஜென்சி, அதாவது வந்து தாய் நிறுவனம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இந்திய அரசு. சரிங்களா? ஸோ இது மூணுமே சரிதான். ஸோ எது வந்து பொருந்தவில்லை, தவறானது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இந்திய கட்டமைப்பை மாற்றுவதற்கான தேசிய நிறுவன குழு இந்தியாவில் எப்போது அமைக்கப்பட்டது? இந்திய கட்டமைப்பை மே மாற்றுவதற்கான தேசிய நிறுவன குழு வந்து இந்தியாவில் எப்பொழுது அமைக்கப்பட்டது அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இந்த மாதிரி குழு அமைக்கப்பட்ட நாளெல்லாம் எல்லாமே வந்து பொறுத்துகளும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க.
நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யாருப்பா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ப்பா, சொல்லுங்க. நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவர் யாரு? Answer Arvind Panagariya, option A Arvind Panagariya அவர்கள். அடுத்த கேள்வி, நிதி ஆயோக்கின் பின்வரும் அறிக்கையில் சரியானதை தேர்ந்தெடுக. சரியானதை தேர்ந்தெடு. நிதி ஆயோக்கின் நோக்கம் நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவது மற்றும் நாட்டில் கூட்டுறவு கூட்டாட்சியை மேம்படுத்துவது. சரியா? சரிதான். நிதி ஆயோக்கின் நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவது மற்றும் நாட்டில் கூட்டுறவு கூட்டாட்சியை மேம்படுத்துவது. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் அதிகாரப்பூர்வ தலைவராக உள்ளார். ஸோ அதிகாரப்பூர்வ தலைவர் யார் அப்படின்னா பிரதமர் தான். நிதி ஆயோக்கோட அதிகாரப்பூர்வமான தலைவர் பிரதமர் அவர்கள். நிதி ஆயோக்கில் எட்டு முழு நேர உறுப்பினர்கள் உள்ளனர் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம பா சொல்லுங்கப்பா, எத்தனை முழு நேர உறுப்பினர்கள் இருக்காங்க இதில்? நம்ம டீட்டெயிலாக வந்து நிதி ஆயோக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா திட்டக்குழு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒன் லைனர் கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து one liner question and answer, box questions, previous question and answers எல்லாமே சேர்த்தியே வந்து நம்ம பிடிஎஃப் நோட்ஸ் காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். தமிழ் ஜிஎஸ் எல்லாமே சேர்த்தி வெறும் நானூறுரூவாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ ஃபுல் நோட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எல்லாமே சேர்த்தியே நானூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னப்பா? ஆப்ஷன் டிப்பா, ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, வளர்ச்சி திட்டங்களுக்காக கூட்டாட்சியினை மறுவரையறை செய்வதில் மாநிலங்களுக்கிடையே நிதி ஆயோக் மேற்கொள்ளும் வழிமுறையானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வளர்ச்சி திட்டங்களுக்காக கூட்டாட்சியினை மறுவரையறை செய்வதில் மாநிலங்களுக்கிடையே நிதி ஆயோக் மேற்கொள்ளும் வழிமுறையானது எது அப்படின்னா போட்டி மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சி முறை. போட்டி மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சி முறை தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, திட்டக்குழுவானது மாற்றாக ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று கொண்டு வரப்பட்ட நிதி ஆயோக்கின் அப்போதைய துணைத் தலைவர் யாருப்பா? ஸோ இப்போ தான் பார்த்தோம், முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா அவர்கள். Option B Arvind Panagariya. So எப்படி வேணால் கேட்கலாம். சரிங்களா? கொஷின்ஸ் வந்து பாருங்கள், ரெண்டு விதமாக கேட்டிருக்காங்க. திட்டக்குழுவுக்கு மாற்றாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் வந்து வந்தது. எப்போ வந்தது? ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது. ஸோ அப்போ வரும்போது அப்போது இருந்த துணைத் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா அவர்கள். சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பணி இல்லை. கீழ்கண்டவற்றில் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லை? ஸோ சொல்லுங்க. முதல்ல பணிகள் என்னென்ன அப்படின்னா ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படுவது. நிதி ஆயோக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படும், சரிதான். மாநிலங்களில் திட்டங்களை திணிக்கும் செயல்திறன், மாநிலங்களை வந்து திட்டங்களை திணிக்கும் செயல்திறன்கிறாங்க. ஸோ தவறு. நிதி ஒதுக்கீடு, இதுவும் தவறு. சரிங்களா? ஸோ இது வந்து இதெல்லாம் பணிகள் கிடையாது. எது வந்து சரினா ஒன்று மட்டும்தான் சரியாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து பணி இல்லை, தவறானது கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு வந்து தவறு. ஆப்ஷன் சி ரெண்டு மூணும் தான் நிதி ஆயோக்கோட பணி கிடையாது.
அடுத்த கேள்வி வந்து பாருங்க, டேஸ் நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. எப்போ நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது சொல்லுங்கப்பா? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஸோ இதோட கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டைம்ஸ் பக்கம் ரிப்பீட் ஆயிடுச்சு அந்த கொஷினை. எப்படி வேணால் கொஷின்ஸ் வந்து இன்டெரக்டாக கேட்கலாம், மாற்றி மாற்றி. சரிங்களா? அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், பின்வருவனவற்றில் நிதி ஆயோக்கின் செயல்பாடுகள் எது எவை? நிதி ஆயோக்கின் செயல்பாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தேசிய வளர்ச்சி கொள்கையை பரிந்துரைகள் செய்வது இதோட முக்கிய நோக்கமாக இருந்தது. தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரைகள் செய்வது தான். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, நிதி ஆயோக் ஏன் உருவாக்கப்பட்டது? ஸோ ஏன் நம்ம இந்த திட்டக்குழுக்கு மாற்றாக நிதி ஆயோக் வந்து எதனால் வந்ததுப்பா? ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு இப்போ ஒரு குழு வருது அப்படின்னா அதுக்கு மாற்றாக இது வந்திருக்கு அப்படின்னா எதனால் அதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருந்தது, அதுக்கு அதுக்கு பதிலாக இதில் என்ன அட்வான்டேஜ் கொண்டு வந்தாங்கன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? எதுக்குன்னா கூட்டுறவு கூட்டாட்சி முறையை ஊக்குவிக்கிறதுக்காக. கூட்டுறவு கூட்டாட்சி முறையை ஊக்குவித்தல் சரிதான். குவியல் அல்லாத பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல்ங்கிறாங்க. ஸோ இது தவறு. துறைகளுக்கும் மாநிலங்களுக்கும் இடையே உள்ள மோதல்களை களைதல். துறைகளுக்கும் மாநிலங்களுக்கு இடையே வந்து மோதல் வந்துட்டே தான் இருக்குது. அதுக்காக வந்து அதை வந்து எப்படி சொல்கிறது, மேனேஜ் பண்ணுறதுக்காக இந்த திட்ட நிதி ஆயோக் வரல. சரிங்களா? அடுத்தது மக்கள் தொகையினை கட்டுப்படுத்தல். ஸோ இது வந்து சரிதான். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஒன்று நாலுன்னு தான் சரி, ஆப்ஷன் சிப்பா. சரிங்களா? நிதி ஆயோக் வந்து எதனால் வந்தது அப்படின்னா கூட்டுறவு கூட்டாட்சி முறையை ஊக்குவிக்கிறதுக்காகவும் மக்கள் தொகையினை வந்து கட்டுப்படுத்துறதுக்காகவும் வந்து வந்தது. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, ஒன்றிய அரசின் நிதி திற நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது எதுன்னு சொல்லுங்க. பாராளுமன்ற நிதி நிலைக்குழு இது கிடையாது. நிதி ஆயோக் வரும். இந்திய தலைமை தணிக்கை கட்டுப்பாட்டு அதிகாரி, ஸோ இதுவும் வராது. நிதி ஆணையம். சரிங்களா? ஸோ இது ரெண்டும் தான் சரி. ரெண்டு நாலு மட்டும்தான் சரிப்பா. ஆப்ஷன் சி ரெண்டு நாலு மட்டும்தான் சரி. அதாவது ஒன்றிய அரசோட நிதி திறத்தையும் மாநிலங்களோட நிதி தேவைகளை வந்து சமன்படுத்துறதுக்காக கொண்டு வந்த வழிமுறைகள் தான் நிறுவன வழிமுறைகள் எது அப்படின்னா நிதி ஆயோக் மற்றும் நிதி ஆணையம். சரிங்களா? Finance commission. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பள்ளி கல்வி தர தர குறியீட்டை அறிமுகப்படுத்தி அமைப்பு எதுப்பா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ப்பா இது. பள்ளி கல்வி தர குறியீட்டை அறிமுகப்படுத்தி அமைப்பு எதுனா நிதி ஆயோக் தான். சரிங்களா? நிதி ஆயோக் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வியோட தர குறியீட்டை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி, நிதி ஆயோக் வந்து டேஸ் நிறுவப்பட்டது. நிதி ஆயோக் எப்பொழுது நிறுவப்பட்டது? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து தான் நிறுவப்பட்டது. இது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் ஆயிடுச்சா? அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கூற்று காரணங்கள் படிச்சு பாருங்கப்பா.
கூற்று வந்து பாருங்க, திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. சரியா? திட்டக்குழுக்கு மாற்றாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி கல நிதி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டது. சரிதான். காரணம் அது நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிதி ஆயோக் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசோட திட்டங்களையும் கொள்கைகளையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலேயே தெரிஞ்சிச்சு காரணம் தவறுன்னு. சரிங்களா? ஸோ அப்போ சொல்லுங்கள் பார்க்கலாம். கூற்றும் சரி, காரணம் தவறு. கரெக்டாக ஆப்ஷன் டி தான்ப்பா சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், நிதி ஆயோக்கின் தலைவர் யாருப்பா? நிதி ஆயோக்கின் தலைவர் வந்து பிரதம மந்திரி, பிரைம் மினிஸ்டர். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டைம்ஸ் பக்கம் ரிப்பீட் ஆயிடுச்சு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பொதுத்துறை மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே வளர்ச்சியடை இயலும் என்பது டேஸின் நோக்கம். எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்துறையும் சேர்ந்து தனியார் துறை ரெண்டுமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டால் மட்டும்தான் வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறது வந்து நிதி ஆயோக்கோட நோக்கம். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. அடுத்த கேள்வி, நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் எஸ்டிஜின்னு சொல்லுவோம். சரிங்களா? எஸ்டிஜினா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னு சொல்லுவோம். நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் வந்து நிதி ஆயோக் தான். சரிங்களா? நிதி ஆயோக். அடுத்த கேள்வி, நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யாருப்பா? நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யாரு? ஆன்சர் துணைத் தலைவர். ஆப்ஷன் சி துணைத் தலைவர், வைஸ் சேர்மேன் தான் நிர்வாக தலைவர். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, நிதி ஆயோக்கின் சாரி நிதி ஆயோக் அறிமுகப்படுத்தப்பட்ட சில குறியீடுகள் அவை எது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதி ஆயோக் வந்து சில குறியீடுகளை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. என்னென்ன குறியீடுகள்னு கேட்டிருக்காங்க, சொல்லுங்க பார்க்கலாம். கூட்டு நீர் மேலாண்மை குறியீடு, கூட்டு நீர் மேலாண்மை குறியீடு மற்றும் பள்ளி கல்வி தர குறியீடு, நகர்ப்புற வளர்ச்சி குறியீடுங்கிறாங்க. ஸோ இது கிடையாது. சரிங்களா? எது ரெண்டு அறிமுகப்படுத்தினாங்கன்னா கூட்டு நீர் மேலாண்மை குறியீடு மற்றும் பள்ளி கல்வி தர குறியீடு ரெண்டே வந்து அறிமுகப்படுத்தினாங்க. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கீழ்கண்ட அமைப்புகளில் எவை எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? கீழ்கண்ட அமைப்பில் வந்து எது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எது எது கிடையாது? தேசிய வளர்ச்சி குழு கிடையாது, நிதி ஆயோக்கும் கிடையாது. சரிங்களா? எது எது இருக்குது அப்படின்னா தேர்தல் ஆணையம் மற்றும் நிதி ஆணையம் மட்டும்தான் இருக்குது. எது இருக்குது காணப்படும்னா தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம். எது வந்து காணப்படவில்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா தேசிய வளர்ச்சி குழு மற்றும் நிதி ஆயோக் வந்து இல்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏப்பா, ஒன்று ரெண்டும்.
ஸோ அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக்லேருந்து ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸில் கேட்ட எல்லா கொஷின்ஸும் பார்த்துட்டோம். எந்தெந்த கொஷின்ஸ் வந்து ரி ரிப்பீட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு நான் டீட்டெயில் நான் சொல்லிட்டேன். ஸோ அதையெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துங்க. சரிங்களா? உங்களுக்கு இன்கேஸ் வந்து தேவைப்படுற ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் நோட்ஸ் எதாவது உங்களுக்கு வேணும், T N P S C group four and S I எக்ஸாமுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் நான் கொடுக்குறேன். பேமெண்ட் டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி ஜாயின் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் நோட்ஸும் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.